வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். போன வீடியோவில் வந்து இந்த சைட்டில் வந்து sump concrete போட்டதை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம அதுக்கப்புறம் என்ன வேலை பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இந்த sump concrete போட்டிருப்போங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம சாயில் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அங்கே இருந்த சாயிலெலாம் எடுத்தாந்து இங்கே ஃபில் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் தோண்டி இங்கே ஃபில் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி அங்கே நம்ம இன்னும் கூரை ஆட்டலை, அதனால் வந்து அங்கே உள்ள சாயில் இங்கே ஃபில் பண்ணிவிட்டு ஸோ ரெண்டுலேயும் தண்ணி விட்டோம். லாரி தண்ணி வர வச்சு தான் இங்கே நம்ம விட்டோங்க. இதில் பன்னெண்டாயிரம் அதில் பன்னெண்டாயிரம் லிட்டர் வர மாதிரி நம்ம ஃபுல்லாக விட்டுட்டோம். நம்ம ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருப்போங்க, போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதில் நம்ம அந்தளவு வந்து தண்ணி விட்டுட்டு நேற்று ஒரு ஈவினிங் ஒரு ஆறு ஏழு மணி இருக்கும். ஸோ அந்த டைமில் பாறை போட்டு நம்ம கன்சல்டேஷன் பண்ணோம். ஸோ எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு பாருங்கள். நல்லாவே இறங்கியிருக்கு இல்லையா? ஏன்னா நமக்கு டெப்த்து ஜாஸ்தி, பன்னெண்டு அடி. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா உட்காந்துருக்கும். ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உட்காந்துருக்கு. குறிப்பாக வந்து இந்த இடம் உட்காந்துருக்கதை பார்க்க முடியும். கீழே வந்து ஃபுல்லாக போலாக இருக்கும். தண்ணி விட்டதுனால நல்லா உட்காந்துக்கிச்சிங்க. ஸோ நம்ம கன்சல்டேஷன் பண்ணிட்டோம். மறுநாள் வந்து சம்போட அடுத்த ஸ்டேஜ் வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த மட்டம் அப்படின்னா நம்ம அங்கே செப்டி டேங்க் எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மட்டத்துக்கு ரைஸ் பண்ணிவிட்டு பூச்சி வேலை பண்ணிவிட்டு ஒரு மூணு நாள் நம்ம செட்டாக விட்டுருவோம். அதுக்கப்புறம் சென்ட்ரிங் அடித்து நம்ம மறுபடியும் காங்கிரீட் போட்டோம் அப்படின்னா இதை கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிடலாம். ஸோ அப்போயுமே வந்து நம்ம லாரி தண்ணி விட்டு தான் கன்சல்டேஷன் பண்ணுவோங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த பிரிக் ஒர்க் பண்ணாங்க. உள்ளே உள்ள சென்ட்ரிங்லாம் பிரித்து பலகைங்க தனியாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நம்ம ஆல்ரெடி காலம் பாக்ஸ்லாம் ஹைட்டு பத்தாமல் இருந்துச்சு. அதாவது ஏழு அடி தான் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ கிடைக்கல பாக்ஸு, அதுக்காக வந்து பேலன்ஸ் ஹைட்டு போடாமல் இருந்துச்சு. அதனால் அந்த ரெண்டு அடி பாக்ஸ்லாம் வர வச்சு ஸோ இன்றைக்கி முடிச்சிட்டோம். இந்த ரோ ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து ஃபுல்லாகவே பாக்ஸ் மாட்டி தான் போகிற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஏழு அடி பாக்ஸ் போடும்போதே நம்ம மட்டம் கட்டியாச்சுங்க. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து காலம் பாக்ஸும் போட்டாச்சுங்க. நம்ம சம்போட பிரிக் ஒர்க் ரைஸ் பண்ணிவிட்டு பூசிடுவோம். உடனே வந்து சாயில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நான் சாயில் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிரேட் பீமோட ஒர்க்கை வந்து இனிஷியேட் பண்ணணும். ஏன்னா சம்பு ஒர்க்குக்கும் செப்டிடாங் ஒர்க்கு, ஆனால் இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா குழி அதிகம். ஸோ இந்த இடத்துலையும் நமக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பீடப் பண்ணி கொண்டு போகணுங்க. ஸோ அதுக்காக வந்து இந்த ஏரியா வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ரெடி தான். சாயிலெலாம் ஃபில் பண்ணி நம்ம வந்து கூராட்டி வச்சுருக்கோம். இந்த இடம் மட்டும்தான் நமக்கு பேலன்ஸுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க் மட்டும் உள்ளரைக்கு பூசுகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபர்தராக நம்ம பூசிடலாம். கிரேட் பீம் ஒர்க்கு முடிச்சுட்டு கூட நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம முடிச்சுக்கலாம். ஏன்னா உள்ளுக்குள்ளேங்கிறது தனி வேலை, நம்ம உள்ளே இறங்கி கூட பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம குழியிலேருந்து மேலே வரணும், அதுதான் கான்செப்ட்.
சம்பு ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ராடெலாம் லேப்பிங் வைக்கணும். லேப்பிங் வச்சு காங்கிரீட் போட்டோம்னா ஸோ அது நமக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் சர்வீஸ் தந்துகிட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா என்னோடய சூப்பர்வைசிங்கில் ஒர்க்கை வந்து குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் இது இந்த மெத்தடு. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க.